மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆர்கிரோஜ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன, இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிற 21 டேஸ் சேலஞ்சில் ஒரு 3 நாளைக்கு உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ சின்ன சின்ன ஒர்க்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பேசிக்காக உங்கள் அம்மா அப்பா, ஸோ ஒவ்வொரு சின்ன சின்ன இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிராட்டிடியூட் ஆரம்பிச்சிருப்போம். ஸோ இன்றைக்கி அந்த நன்றி உணர்வோட முக்கியமான செஷனாக உள்ள அந்த 21 நாள் சேலஞ்சில் 4வது சேலஞ்ச் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பர்சனுக்கு தான் thanks சொல்ல போகிறீங்க. அந்த ஸ்பெஷலான பர்சன் எங்கே இருப்பாங்கன்னா ரொம்ப தூரத்துலலாம் எங்கே இருக்க மாட்டாங்க. நீங்கள் அவங்கள போய் தேடணும்னு நினைக்கல அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் ஒரு சின்ன மிரர் இருக்கும், ஏதோ ஒரு மிரர் இருக்கும். அந்த மிரர் பின்னாடி போய் நிற்கிறீங்க அப்படின்னா அந்த மிரரில் தெரியுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இப்போ நம்ம thanks சொல்ல போகிறோம். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஏஜ் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஏஜுக்கு பின்னாடி யோசிச்சு பாருங்க. அது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஏஜ் வந்து ஒரு 25 அப்படின்னா அந்த 25 இயர்ஸாக உங்கள் லைஃப்பில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வலிகள், வேதனைகள், சந்தோஷம், துக்கம் எல்லாத்துலேயுமே உங்க கூட இருந்தது யார் அப்படின்னா இவங்க தான். ஏன்னா எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் உங்களுக்கு நீங்கள் தான் உங்களுக்காக நிற்கணும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் சில நேரம் என் குழந்தை தப்பு பண்ணுறதுலாம் அம்மா வந்து உங்களை சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லை அப்பா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களை சப்போர்ட் பண்ணாமல் போயிருக்கலாம். ஆனால் எல்லா சூழ்நிலையும் உங்களுக்காக நின்னது அப்படின்னா இந்த உடல் மட்டும்தான், இந்த ஒரு உருவம் தான். இவங்க தான் உங்களுக்காக நின்னாங்க, அவங்க வேற யாரும் கிடையாது, நீங்கள் தான். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு நீங்களே நன்றி சொல்ல போறீங்க. அதை எப்படி சொல்ல போறீங்கன்னா ரசித்து சந்தோஷமா சொல்ல போறீங்க. ஏன்னா இந்த 21 வருஷத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அம்மா போட்டிருக்கலாம், ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருந்திருக்கலாம், ஏதோ ஒரு கீழே விழுந்து அடிபட்டிருக்கலாம், எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல அவமானப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்கலாம், எத்தனையோ இடத்துல நீங்கள் வந்து சங்கடப்பட்டு நிற்கிற மாதிரி இருக்கலாம். எல்லா இடத்துலையுமே உங்களுக்காக நின்னது நீங்கள் தான். ஒரு ரூம்குள்ளே உட்காந்து நீங்கள் அழுதா கூட அந்த கடைசி அந்த ரூம்குள்ளே நீங்கள் இருக்கும்போது உங்களுக்காக அப்படின்னு யார் இருப்பாங்கன்னா நீங்கள் தான் இருந்திருப்பீங்க. அப்போ உங்களுக்குள்ளே நீங்கள் பேசியிருப்பீங்க, உங்களை நீங்களே தேத்திருப்பீங்க, நீங்களே உங்களை வந்து கன்சோல் பண்ணி ஓகே ஒரு நாள் முடியும், ஓகே இதை தாண்டி போயிடலாம், நம்ம கடவுள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற மாதிரி நம்ம கடவுளுங்கிற சொல்லுவோம் இல்லையா, நமக்குள்ளே இருக்கிற நம்ம கடவுள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய உருவம் தான், நம்ம தான். ஓகே, நமக்கு எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் சரி, not only today, இப்போ மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி காலங்கள் என்னென்ன காலங்கள்லாம் உங்களுக்கு இக்கட்டான தருணங்கள் வந்ததோ, உடம்பு சரியில்லாம நீங்கள் படுத்தினா கூட உங்கள் அம்மா உங்களுக்கு மாத்திரை கொடுத்துருக்கலாம், உங்கள் அப்பா உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கலாம், என்ன செஞ்சிருந்தாலும் சரி, உங்கள் ஹஸ்பண்ட் உங்களை நல்லா டேக் கேர் பண்ணிருக்கலாம். ஆனால் அந்த வலிகளை நீங்கள் தான் வாங்கிப்பீங்க. அப்போ என்ன அந்த உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்கான ஹெட் ஏக்கில் ஆரம்பிச்சு ஒரு ஆப்ரேஷன் வந்தாலும் அந்த பெயின்லேருந்து எல்லா விதமான வலிகளையும் நீங்கள் தான் முழுசாக அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அது எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறீங்க. அந்த கடைசி ஒரு உங்களோட வயசு என்னவோ அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. 35 வயசு வரைக்கும் 35 வயசுக்கு முன்னாடி நீங்கள் நடந்த எல்லா நிகழ்வையும் யோசிச்சு பாருங்க. எல்லா சூழ்நிலையும் உங்களுக்காக நின்னது. நீங்கள் நினைக்கலாம் என் பக்கத்தில் என் ஹஸ்பண்ட் இருந்தாங்க, என் அண்ணன் இருந்தாங்க, என் தம்பி இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, யாருமே கிடையாது. இவங்க எல்லாரும் 2 அடியாவது தள்ளி தான் உங்களை நின்றுப்பாங்களே தவிர, பட் உங்களுக்காக உங்கள் கூடவே நின்னது யாருன்னா இவங்க தான். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு அந்த ஃபோட்டோவில் பார்க்குற உருவம் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடியில் பார்க்குற உருவம் இருக்கு இல்லையா, அது சரியாக அமையிறது இல்லை. ஏன்னா சரியாக அமையலை அப்படிங்கிறது என்ன எக்ஸாம்பிள் அப்படின்னா, இங்கே நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, நிறைய பேர் சூசைட் பண்ணிக்கிறாங்க, தன்னை தானே வருத்திக்கிறாங்க, தன்னை தானே வந்து சூசைட் பண்ணிக்கிற என்ன விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு அந்த உருவம் சப்போர்ட் பண்ணலை. கண்ணாடி பண்ணிக்கிற அந்த உருவம் எனக்கு நீனு ஒன்று இல்லை, எனக்கு வந்து எல்லாமே இன்னொருத்தர் தான் அப்படின்னு நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கிறதுனால தான் அவங்க லைஃப் அப்படி போயிருக்கு. அதனால நமக்குள்ளே ஒரு நம்ம இருக்கோம், நம்மளை நம்ம சேர்த்திக்கணும், என்ன ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது, ஸோ அந்த உங்களுக்கு முன்னாடி தெரியுது இல்லையா, இந்த உருவம் இருக்கு இல்லையா, இந்த உருவத்தை இவ்வளோ நாள் நீங்கள் கவனிக்காம இருந்திருப்பீங்க.
நீங்கள் அந்த கண்ணாடி கிட்ட போய் சொல்ல போகிறீங்க இப்போ. ஓகே, ஸோ வந்து எனக்காக எல்லா சூழ்நிலையும் இத்தனை வருஷத்துல இருந்த இதுக்கப்புறம் வரப்போகிற காலகட்டத்தில் என்னுடைய சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், எல்லாத்தையும் என் கூட இருக்க போது நீ தான், உனக்காக நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த உருவம் உங்ககிட்ட சொல்லும். என்ன இருந்தாலும் சரி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கண்ணாடியில் தெரிகிற உருவம் உங்ககிட்ட சொல்ல போதும். அந்த உருவத்தை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கண்ணார பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு ஒரு ஸ்மைல் பண்ணுங்க. இப்போ உங்களுடைய ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட ஃபேஸில் என்னென்ன இன்ட்ரோ இருக்குன்னு. ஆக்சுவலாக நான் எப்படி சொல்கிறேன்னா, ஒரு உருவத்தை வந்து நீங்கள் ஏதாவது டெக்கரேட் பண்ணிக்கலாம், சும்மா ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கீங்கன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களை வந்து கொஞ்சம் அழகாக்கிட்டு அந்த கண்ணாடி முன்னாடி ஒரு சின்ன ஸ்மைல் பண்ணுங்கள். ஸ்மைல் பண்ணிட்டு கண்ணை மூடிக்கோங்க. உங்களுடைய வலது கை வந்து இடது தோள்பட்டையில் இருக்கணும், இடது கை வந்து வலது தோள்பட்டை. உங்களை நீங்களே ஹக் பண்ணிக்கோங்க. ஹக் பண்ணிட்டு நான் இருக்கேன், உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் இருக்கேன்னு தட்டி கொடுங்க உங்களை நீங்களே. அப்போது இப்போ நாங்கள் உங்களை நீங்களே நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த உலகத்தில் யார் யார் நேசிக்கணும்னா எல்லாருமே இருப்பாங்கன்னா இப்போ போயிட்டு அப்போ வந்துடுவாங்க. அப்போ என்ன ஆகணும், லவ் your self. So இதுதான் இன்னொரு லெசன். ஸோ உங்களை நீங்களே ஹக் பண்ணிட்டு எப்பவும் போல் I am so sorry. So இவ்வளோ சுச்சுவேஷனில் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், நான் உனக்கு thanks கூட சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு I am so sorry, please forgive me, அதே மாதிரி thank you and I love you அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே இந்த நிமிஷத்துலேருந்து ரசிக்க ஆரம்பிங்க. உங்களுக்காக தாண்டா வாழ்க்கையே. வாழ்க்கைங்கிறது உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக தான். வெளியில் நடக்கிற எத்தனையோ சூழ்நிலைகள் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாலும் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, ஓகே நான் இதுதான், என்னோட யூனிக்னஸ் இதுதான் அப்படின்னு லவ் your self அப்படிங்கிறத கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக இன்றைக்கி நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்லி 21 பாயிண்ட்ஸ் என்னென்ன சுச்சுவேஷன்லாம் உங்களுக்கு நீங்களே தேத்தி விட்டுருக்கீங்க, உங்கள் மனசை நீங்களே ஆற்றிருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கி டைரியில் எழுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் முன்னாடி அந்த கண்ணாடி முன்னாடி இருக்க உருவம் இருக்குல்லையா, அந்த குழந்தை என்னன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணி உங்களை ஹக் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணும். ஓகே, எனக்கு நான் இருக்கேன், எந்த சூழ்நிலை நான் இருக்கேன் உன் கூட, நான் கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனைனா நீ என்கிட்ட வந்து கண்ணாடி முன்னாடி வந்து கேளு, நான் உனக்கு சொல்யூஷன் சொல்கிறேன், உனக்கு ஏதாவது ப்ராப்ளமாக நான் சொல்கிறேன், உனக்கு என்ன செய்யணும் நீங்கள் எனக்கு கண்ணாடி வந்து கேளு, நானே உனக்கு பதில் சொல்கிறேன், உனக்கு நீ எங்கேயோ போய் வெளியே போய் தராமல் நீ எனக்கிட்ட வந்து கேளு, உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட வந்து கேளு, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு அந்த கண்ணாடி உங்களுக்கு பதில் சொல்லும். ஓகே, அதுக்கு thank you சொல்லிக்கோங்க. ஸோ இன்றைக்கி இந்த 21 டேஸ் சேலஞ்சில் இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் நன்றி சொல்ல போகிறீங்க. 21 பாயிண்ட்ஸ் எழுதுங்க. ஸோ 21 பாயிண்ட்ஸில் ஏதாவது ஒரு பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இந்த சுச்சுவேஷனில் நான் தான் எனக்காக நின்னேன் அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மொமெண்ட்டை நீங்கள் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. So wish you all the best and have nice day. அந்த குழந்தை எப்படி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் ஆகும். நிறைய நிறைய நல்ல விஷயங்களை கடவுள் நமக்காக கொடுக்காத்துட்டு இருக்காரு. அதில் முதல் விஷயம் நமக்காக கடவுள் கொடுத்த கிஃப்ட்னா நாம தான். லவ் your self is இன்னைக்கு டாபிக் வந்து லவ் your self அப்படிங்கிறது தான். Thank you and thank you so much. இதே போல் இன்னொரு டாப்பிக்கில் உங்களை வந்து நாளைக்கு நான் வீடியோவில் பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக அந்த கிராட்டிடியூட் பயிற்சி முடியும் போது கண்டிப்பாக உங்களோட லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஓகே, என்னோட வாழ்க்கையில் இவ்வளோ விஷயம் இருக்கா, இவ்வளோ நல்லது இருக்கான்னு நீங்கள் நினச்சி சந்தோஷப்பட்டு வாழ்க்கையோட அடுத்த நிலைமைக்கு போகிறதுக்காக 2025 உங்களை தயார்படுத்துறதுக்கான பயிற்சி தான் இது. Anyways, thank you once again, thank you so much.